பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த தலமானது அப்பர் சுவாமியால் பாடப்பெற்ற தலமாக போற்றப்படுகிறது. திரு குரக்கு கா திரு குரக்கு காவணம் என்று பெயர். எல்லாருக்கும் ஒரு ஞாபகம் வந்திருக்கணும். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வந்து வழிபட்ட ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம், சரிங்களா? அப்படிப்பட்ட அனுமான் வழிபட்ட தலம் என்பது நம்பிக்கை. ராவணன் வென்ற பாவம் தீர சீதை ராமனோடு ராம லட்சுமணனோடு பூசை செய்ததாக இரண்டு நாளிகைக்குள் லிங்கம் கேட்க, எங்க ராமேஸ்வரத்துல பிரதிஷ்டை பண்றதுக்காக அனுமான்ட்ட ரெண்டு நாளிகை அப்படிங்கிறது, ஒரு நாளிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடம், இரண்டு நாளிகை என்பது நாற்பத்தி எட்டு நிமிடம், முக்கால் மணி நேரத்தோட ஒரு மூணு நிமிஷம் அதிகம், சரிங்களா? அந்த நேரத்துல அவர் போய் கொண்டு வரணும். ஏன்னா அவர் வாயு புத்திரன், நினைச்ச மாத்திரத்துல அப்படி சல்லுன்னு போயிட்டு வந்துடலாம், அவரால் முடியல. அப்படி செய்ததனால கேட்டார், காசியில் இருந்து லிங்கம் கொண்டு வர தாமதமாக சீதை மணலை லிங்கமாக செய்து பூஜை செய்து முடிக்கின்றார். சினம் கொண்ட அனுமான் வாளில் லிங்கத்தை எரிய சாபம் பெற்றது. ஆஞ்சநேயருக்கு என்ன வந்துருச்சு? கோபம் வந்துருச்சு. அதனால அந்த லிங்கத்தை வாளில தூக்கி எறிகிறார். அதனால என்ன பண்றச்சு, சிவபூசை குற்றம் பண்ண யாரா இருந்தாலும் அது பாவம் தான், சிவ குற்றம் தான். அது நீங்க வேண்டும் என்று தவம் செய்கின்றார் அனுமான் சன்னதி. இங்க வந்துதான் அனுமான் அந்த தன்னுடைய பாவத்தை நீக்கிக் கொள்வதற்காக பூசை பண்ண தலம், தவம் பண்றார். தவம்னா பூசை, பூசைனாலும் தவம், சிவபூசை என்பது தவம், தவம்னாலும் அது சிவபூசை தான். அதனால தான் நானேயோ தவம் செய்தே சிவாய நம என பெற்றேன், தவம் செய்தே சிவாய நம என பெற்றேன், சிவாய நம என பெற்றேன், தவம் செய்தேன். இது சிவ தவம் செஞ்சதுனால சிவாய நம கிடைச்சிச்சா? சிவாய நம சொன்னதுனால தவம் பெற்றோம்னா, தவம் இருப்பதனாலதான் சிவாய நம கிடைச்சது. ஏன்னா தவம் இருந்தா தான் நல்ல ஒரு குருநாதர் நமக்கு அமைவார்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு தவம் செய்த தலம் இந்த தலமாக விளங்குகிறது. மேலும் இத்தலத்தில் யாகம் செய்யும் பொழுது அனுமன் திருமேனியிலிருந்து ஒளி வந்து யாகத்தீயோடு சேர்வதை காணலாம். இங்க வந்து அப்படியே யாகம் பண்ணி பூசை பண்ணாங்களா அனுமானோட பாருங்க, அதுக்குதான் யாகம் பண்றோம். இங்க சிவபக்த அனுமான் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. சிவபக்த அனுமான் அப்படின்னு கோயில் இருக்கு. அந்த சாமி இல்லையாமா, அவரு தந்தையார் இடத்துல இருப்பதாக அவர் சொன்னார் ஐயா, சரிங்களா?
உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடி தான் இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட அந்த தலம் இந்த தலமாக விளங்குகிறது. அவர் பாருங்க சிவபக்தர் தான், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் சிவன் கோயில் அவர் இருக்கிறாருன்னு ஒரு கேள்வி வருது. என்கிட்ட நம்ம நண்பர்கள் கேட்கறாங்க, என்னங்க நம்ம கோயில மட்டும் ஆஞ்சநேயர் வச்சுக்கிறாங்க, எதுக்குங்க வச்சுக்கிறாங்க? அவர் ஒரு சிவபக்தர். அவரு மட்டும் இல்ல, அத்தனை தெய்வங்களுமே சிவபக்தர்கள் தான். அது அத்தனையும் ஆன்மாக்கள் தான். அது வந்து விஞ்ஞான கலர்ல இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நாம சகலர், அவங்க விஞ்ஞான கலர்ல இருக்கிறாங்க. அதனால அத்தனையும் ஆன்மாதான். இறைவன் ஒன்றே பதி.
அதனாலதான் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னு திருமூலர் சொன்னார். அவர் தான் தெய்வம், மீதி எல்லாமே ஆன்மாக்கள் தான். அது அது பத்து பக்குவத்துக்கு ஏற்றார் போல அது அது ஒரு ஒரு போஸ்டிங்ல இருக்குது. அந்த போஸ்டிங் காலியானா சாமி தூக்கி அதில் எங்கேயாவது ஒரு பக்கம் போட்டுருவார். அது வரைக்கும் அது அந்த பதவியில நியமனம் பண்ணப்பட்டிருக்கும், அது செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலமாக இந்த தலம் விளங்குகிறது. எது இரவும் எல்லிலும் ஏத்தி தொழுமீனே, எப்பொழுதும் மறவாமல் இருந்தோனா நம்மளோட வினைகள் அத்தனையும் நீங்கும். எப்படி ஆஞ்சநேயர் சிவ பூசைக்கு செய்த குற்றம் நீக்கப்பட்டதோ அதுபோல நாமும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து குற்றங்களும் நீக்கப்பெறும் என்பது இத்தலத்தோட சிறப்பு. தரிசனம் பண்ணிட்டு அடுத்த தலத்துக்கு நாம போலாம். அங்க உணவு. திருச்சிற்றம்பலம்.